எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்தால் செய்மன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி வெள்ளி வெள்ளிக்கிழமை. இன்று சுபமுகூர்த்தம் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஒரு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி. நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். யோகம் சௌபாகியம் நாம யோகம். கரணம் தைத்துளை கரணம் காலை பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு கரசை கரணம். சந்திராஷ்டம மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்திற்கு. ஜோதிட குறிப்பில் வந்து தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் தான் இந்த மாதம் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து அவிட்ட நட்சத்திரம். இது வந்து செவ்வாயோட நட்சத்திரம். மிருகசீரிடம் சித்திரை. இதுக்கு என்ன உணவுப் பொருள் சொன்னோமோ அதே தான் அவிட்ட நட்சத்திரத்துக்கும் பொருந்தும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து வாழ்நாள் முழுவதும் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச உணவு தான். ஆனால் கொஞ்சம் தவிர்த்து பாருங்க. ஒரு ஆறு மாதம் நீங்கள் வந்து தவிர்த்துட்டீங்கன்னாவே உங்களோட லைஃப்ல என்னென்ன மாற்றங்கள் நடக்குதுங்கிறத நீங்களே கண்கூடா பார்க்க முடியும். கரும்பு சம்மந்தப்பட்டது, கரும்பு ஜூஸ், கடலை மாவு பொருட்கள், டீ, மைசூர் பாக், கல்கண்டு, மாம்பழம், எலுமிச்சை, காளான், வெள்ளரி, நெல்லிக்காய் இந்த உணவுப் பொருட்களை தவிர்ப்பது சிறப்பானது. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கோங்க. ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக மாறுவீங்க. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி இரண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. இது எல்லாமே காமனான ராசி பலன் தான். ஓகேங்களா? உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான எண் உங்க ஜாதகத்துல ஒளிஞ்சிருக்கு.
ஓகேங்களா? அதை நீங்கள் கரெக்டாக எடுத்து டியூனப் பண்ணாவே உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான நன்மையும் நடக்கும். ஃபஸ்ட்டு ஒரு நிம்மதி கிடைக்கும் லைஃப்பில். ஓகேங்களா? உங்கள் ஜாதகத்துக்கான அதிர்ஷ்ட எண் வந்து உங்கள் செல்ஃபோன் எண்ணில், ஏடிஎம்மில், பின் நம்பரில், வாகனத்தில், ஓகேங்களா, எல்லாத்துலேயும் நீங்கள் கொண்டு வந்து வச்சிட்டிங்கனாவே நீங்கள் வெற்றியாளர்கள் தான். ஓகேங்களா? துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து எண்பத்தி எட்டு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து எழுபத்தி நாலு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து முப்பத்தி மூணு. ஸோ இன்னைக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதி, வெற்றி எல்லாம் தரும் அப்படிங்கிறது நான் இறைவன்ட்டையும் பிரபஞ்சத்தையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.